குடியரசு மாளிகை மைய கட்டிடம் Harun Al Rashid. delhi யில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையின் முக்கிய மைய கட்டிடத்தை கட்டியவர் Harun Al Rashid. இவருக்கு உதவியாக இருந்தவர்கள் போர்கோர், சுஜன் சிங், சோபா சிங் முதலியோர். மைய கட்டிடம் ஊதா, சிறப்பு வெளிர் சிவப்பு மற்றும் கிரீம் வண்ண கற்களால் கட்டப்பட்டது. வெளிநாட்டு ஆள்வோர்களுக்கு விருந்து அளிக்கும் விருந்தினர் பகுதி பலகைகள் பர்மா தேக்கால் ஆனவை. ஐரோப்பிய தொங்கு விளக்குகளும் காஷ்மீர் கார்பெட்டுகளும் அலங்கரிக்கின்றன. ஐநூறு நெசவாளர்கள் இரு ஆண்டுகள் நெசவு செய்த பெர்சியன் விரிப்பு அசோகா மண்டபத்தில் விரிக்கப்பட்டு உள்ளது. இந்த மாளிகையின் தர்பார் ஹாலில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இம்மாளிகையில் உள்ள முகலாய தோட்டத்தில் தாஜ்மஹால் பாணி தோட்டங்கள் பதினஞ்சு ஏக்கரில் உள்ளன. அறுபது வகையான போகன் வில்லாக்கள், ஐம்பது வகையான மரங்கள், செடி கொடிகள், மூலிகைகள் உள்ளன. மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் காலத்தில் தான் மூலிகை தோட்டம், ஆன்மீக தோட்டம், இசை தோட்டம் அமைக்கப்பட்டன.